Hi friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, டெய்லி லைஃப்பில் டெய்லி நமக்கு கிச்சனில் தேவைப்படுற ரொம்ப முக்கியமான டிப்ஸ் தாங்க சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வந்து பாத்ரூம்லாம் வந்து பசங்கள்லாம் போயிட்டு வந்தது நல்லா சரியாக ப்ரெஷ் பண்ணாமல் எப்படியோ கொஞ்சம் ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் வரும். அப்படி ஸ்மெல் வராமல் இருக்குது நான் சொல்கிற டிப்பை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரி வேஸ்ட்டான யூஸ் அண்ட் த்ரோ பாட்டில் எடுத்துக்கோங்க. நான் வந்து சின்ன பாட்டில் தாங்க எடுத்திருக்கேன். இந்த மாதிரி பாட்டில் ஒன்று எடுத்துக்கோங்க. அந்த மூடி எடுத்துக்கலாம். அந்த மூடியை வந்து பின்னு சேஃப்டி பின் இருக்குது பார்த்திங்களா, அதை நல்லா தீயில வாட்டிட்டு குட்டி குட்டியாக ஓட்டை போட்டு எடுத்துருவோம். இங்கே பாருங்கள், குட்டி குட்டியாக ஓட்டை போட்டு எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் நம்ம அந்த வாட்டர் கேனை எடுத்துக்கலாம். கம்போட்டு தாங்க எடுத்திருக்கேன். 3 ரூபா பாக்கெட்டு, 5 ரூபா, 4 ரூபா அந்த மாதிரி விற்க பார்த்திங்கன்னா அந்த பாக்கெட் கம்பௌண்டே போதும். அதில் கொஞ்சமாக சேர்த்துக்குவோம் இந்த வாட்டர் கேனில். உங்கள் வீட்டில் என்ன ஃப்ளேவர் உங்களுக்கு பிடிக்குதோ அந்த ஃப்ளேவர் வாங்கிக்கிங்க. பெரிய பாக்கெட் பாட்டிலாக இருந்ததுன்னா கொஞ்சமாக ஊற்றிக்கிங்க. சின்ன பாக்கெட்டாக தான் அதுலேயும் கொஞ்சமாக ஊற்றிக்கிங்க. ஊற்றியாச்சு. இதில் வந்து கொஞ்சம் ஊற்றிட்டு ஃபுல்லாக தண்ணியை ரொப்பிடலாம். மூடியை போட்டுட்டு நல்லா ஒரு சேக் பண்ணி விடுங்க. அவ்வளோதாங்க, கம்போட்டு நல்லா கலந்துருச்சு. இது இந்த தண்ணியை நமக்கு அவ்வளோ வாசமாக இருக்கும், நல்லா ஸ்மெல் அடிக்கும். இதை நம்ம பாத்ரூமில் வச்சு விட்டுட்டிங்கன்னா பசங்க ஒவ்வொரு டைமும் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வர்றப்ப இதை லைட்டாக ஊற்றி விட்டுட்டு வர சொல்லுங்கள். அப்படி ஊற்றி விட்டுட்டு வந்திங்கன்னா நல்லா பாத்ரூம் எப்போவுமே வாசமாகவே இருக்கும். எப்போ திறந்து போனாலும் ரொம்ப வாசமாக இருக்கும். இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். பசங்களுக்கு நீங்கள் சொல்லி கொடுத்தீங்கனாலே போதும், அவங்களே செஞ்சுட்டு வந்துடுவாங்க. ஒரு ட்ரிப்பு சொல்லி கொடுத்தாலே கற்றுக்குவாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் பாத்ரூமில் எப்போவுமே காலியாக காலியாக ரெடி பண்ணி வச்சுருங்க. பாத்ரூம் எப்போதுமே வாசமாகவே இருக்கும். இந்த டிப்பை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த டிப் பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக்கை தட்டி விடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பசங்களுக்கு ஸ்கூலுக்கு கொண்டு போகிற வாட்டர் can, இல்லாட்டி நம்ம வீட்டிலேயே குடிக்கிற தண்ணி குடிக்கிற வாட்டர் கேன்லாம் இருக்கும். அதெல்லாம் கொஞ்ச நாள் ஆச்சுன்னா ஒரு மாதிரி என்ன தான் நம்ம கழுவுனாலும் அந்த வழுவழுப்பு தன்மையும் ஒரு மாதிரி ஸ்மெல்லும் அடிக்கும். அப்படி ஆகாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக ஆப்பத்துக்கு போடுற சோடாப்பு தாங்க எடுத்திருக்கேன். அது ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நல்லா கொஞ்சம் சுடுதண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப கொதிக்க கொதிக்க வேண்டாம், ஒரு நார்மல் சூடாக இருக்கிற மாதிரி சுடுதண்ணி கொஞ்சம் எடுத்துக்கோங்க. எடுத்து அந்த பாட்டிலில் ஊற்றிடலாம். அவ்வளோதான். நல்லா அதை நல்லா சேக் பண்ணி விடலாம். ஒரு 10 நிமிஷம் நல்லா வச்சுட்டு அதுக்கப்புறமா நல்லா சேக் பண்ணி விடுங்க.
கொஞ்சம் சூடாக இருக்கிறதுனால நான் அந்த துணியை வச்சு பிடிச்சிருக்கிறேன். சில்வர் வாட்டர் கேனால டக்குன்னு சூடு வந்து வெளியே தெரியும். அதனால் சூடோட கையில் பிடிச்சிடாதீங்க, லைட்டாக துணி ஏதாச்சும் வச்சுக்கோங்க. நல்லா சேக் பண்ணி வச்சு இனி நீங்கள் நார்மலான தண்ணியில் கழுவி எடுத்து வச்சிங்கன்னா அந்த வழுவழுப்பு தன்மை ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் அப்படி வரவே வராது. இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த டிப் பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக்கை தட்டி விடுங்க. நல்லா கழுவி எடுத்துட்றேன். நீங்கள் எப்போவுமே போல் சோப்பு போட்டு எது போட்டு கழுவுமோ அது மாதிரி போட்டு கழுவிக்கலாம். கழுவி வச்சு இதை நம்ம தண்ணி வடி வைக்கிறதுக்காக ஒவ்வொன்றும் நம்ம கமுத்தி வச்சா நிற்காது ஒவ்வொரு கேனு. அப்படி நிற்காத வாட்டர் கேனுக்கு ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. அந்த கேனோட வாய்ப்பகுதி உள்ளே போகிற மாதிரி ஒரு கேன் பாத்திரம் எடுத்துக்கோங்க. கப்போ ஒரு டம்ளரோ பெரிய டம்ளரோ எது வேணாலும் எடுத்துக்கோங்க. இப்படி நீங்கள் சாய்ச்சி விட்டிங்கன்னா நல்லா உள்ளே இருக்க தண்ணி நல்லா வாடிடும். சைடில் நல்லா கேப் இருக்கனால உள்ளே போய் நல்லா உங்களுக்கு காஞ்சிரும். அந்த பேட் ஸ்மெல் சுத்தமாக இருக்கவே இருக்காது. இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த டிப் பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக் கொடுங்க. என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து இந்த டப்பா தாங்க எடுத்திருக்கேன். நெய் டப்பா, குட்டி டப்பா காலி ஆகிடுச்சு. அதனால் இது வேஸ்ட்டாக தான் இருக்குது. இதை தூக்கி தூர போட்டுறாதீங்க. இதை வச்சு என்ன பண்ணலான்னா இந்த மூடியில் நம்ம குட்டி குட்டியாக ஓட்டை போட்டு வந்துடலாம். ஓட்டை போடுறதுக்கு கம்பி தாங்க எடுத்திருக்கேன். தீயில நல்லா வாட்டிட்டு ஓட்டை போடுங்க, சூப்பராக ஓட்டை போட்டுடலாம். ஓட்டை போட்டாச்சு, அவ்வளோதான். இதை என்ன பண்ண போகிறோம், நம்ம சப்பாத்திக்கு பூரிக்கெலாம் தேய்க்கும் போது மேலே நம்ம வந்து மாவு தூவி விடுவோம். அப்படி மாவு தூவி விடுறதுக்கு கிண்ணத்தில் வச்சு நம்ம தூவி விடுறதுக்கு இந்த மாதிரி டப்பாவில் மாவை ஃபில் பண்ணிட்டு நீங்கள் தூவி விட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும் நமக்கு. ஒவ்வொரு நேரம் நீங்கள் சப்பாத்தி போடும்போது இதில் கொஞ்சம் மாவு ஃபில் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எப்படி தூவி விடுறேன் பாருங்கள், சூப்பராக தூவும். நமக்கு தேவைக்கான அளவு தூவிட்டு அப்படியே கட் பண்ணிடலாம். இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது ரொம்ப ஈஸியான மெத்தடும் கூட. இந்த டிப் பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக்கை தட்டி விடுங்க. நெக்ஸ்ட்டு போகலாமா? நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வயிற்றில் பாத்திரம் கழுவுற நார் இருக்கும். எப்போவுமே நம்ம கழுவிட்டு கழுவிட்டு வைப்போம். கழுவிட்டு கழுவிட்டு வைக்கிறனால அந்த ஈரவாதம் போகாமல் ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்கும். நிறைய கிருமிகளும் அதில் வந்துடும். அப்படி ஹைஜெனிக்காக கிருமி இல்லாமல் இருக்கிறதுக்கு நான் சொல்கிறத ஒரு 10 நாளைக்கு ஒரு முறை செஞ்சு பாருங்கள். நல்லா சூடான தண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணியே போதும். அதுக்கப்புறமா கொஞ்சமாக சோடாப்பு சேர்த்துக்கலாம். வேணும்னா நீங்கள் வினிகரோ லெமன் சாரோ சேர்த்துக்கலாம். அது இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லாட்டி ஸ்கிப் பண்ணலாம். சோடாப்பு மட்டுமே போதும். இதை தூக்கி இந்த நம்ம கம்பி நார் மறுபடியும் நாரெல்லாம் வச்சுருப்போம் பார்த்தீங்க, என்னென்ன நார் இருக்கோ அதை எல்லாமே நீங்கள் உள்ளே போட்டுருங்க. போட்டுட்டு ஒரு 1/4 மணி நேரம் இல்லாட்டி ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. அதில் உள்ளே இருக்க அழுக்கு கசடு கிருமிகள் எல்லாமே செத்து போயிடும். அதுக்கப்புறமா எடுத்து நம்ம கழுவி எடுத்துடலாம்.
கழுவி எடுத்துகிட்டு உங்களுக்கு காமிக்கிற பாருங்கள். பார்க்குறக்கு நீட்டாக தான் இருந்து நம்ம ஒவ்வொரு டைமும் கழுவி கழுவி தான் வைப்போம். இருந்தாலும் எவ்வளோ அழுக்கு வருது பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் வாரத்துக்கு ஒரு முறை கண்டிப்பாக செய்யுங்க. செஞ்சிங்கன்னா எப்போவுமே அந்த நார் வந்து ஸ்மெல் அடிக்காது, சுத்தபத்தமாக இருக்கும். வெயில் அடிக்கிற நேரம் கொஞ்சம் நேரம் வெயிலில் கூட நீங்கள் வச்சு எடுத்துக்கலாம். இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த டிப் பிடிச்சுன்னா அப்படியே ஒரு லைக்கை தட்டி விடுங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். எவ்வளோ அழுக்கு வருது பாருங்கள் தண்ணியிலேயே. இன்றைக்கி நான் சொன்ன டிப்பெல்லாம் கண்டிப்பாக எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப சின்ன சின்ன டிப்பாக இருந்தாலும் ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா அப்படியே ஒரு லைக் கொடுங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய டிப்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் எனக்கு கொடுக்க ஆதரவுக்கு மிகவும் நன்றி. என்னோடய வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்கு மிகவும் நன்றி. பாய், see you.